உங்க புத்தகம் ஒண்ணு அன்பு ஒளி இறைமனிதன் உங்கள்கிட்ட வாங்கன்னு சொல்லுங்க.
ஆ
கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமா இருக்குங்கய்யா.
சரிங்க. இப்போ
2 வருஷமா கூட இல்ல, கொஞ்சம் தான், இன்னும் கொஞ்ச நாள் இன்னும் கம்மியா இருக்கும். ஒரு வருஷம் இருக்கும், ஒரு வருஷம் 1.5 வருஷம் இருக்கும்.
ஆ ஓகே, நல்லது.
போன புஸ்தகத்துக்கு முன்னாடியே இருக்கேன்.
ஆ சரிங்க சரிங்க.
ஏன்னா போன புஸ்தகத்தை தான் நீங்க எனக்கு டாக்டர் இன்ட்ரடியூஸ் பண்ணீங்க.
ஓகே ஆ ஓகே.
ஆனா ஒரு வருஷம் ஆகுதுங்கய்யா.
ஆ okay okay. இப்போ நீங்கள் கள்ளக்குறிச்சிக்கும் வடலூருக்கும் கிட்டங்களா?
ஆமாங்கய்யா, கிட்டதாங்கய்யா.
எவ்வளோ தொலைவு?
ஒரு 1.5 மணி நேரம் ஆகுங்கய்யா.
1.5 மணி நேரம். எவ்வளோ பஸ் சார்ஜ் ஆகுதுங்க?
75 ரூபா ஆகுதுங்கய்யா.
75ஆ?
ஆமாங்கய்யா.
போக 75, வர 75.
ஆமாங்கய்யா.
மாதம் மாதம் போயிடுறீங்களா?
மாதம் மாதம் போயிருங்கய்யா.
மாதம் மாதம், எவ்ரி மந்த்து.
எவ்ரி மந்த். உடம்பு ஆச்சல் ஆனதுனால நான் போகல.
சரிங்க சரிங்க. இப்போது அது ஒவ்வொரு மாதம் போய் வர்றதுனால உங்களுக்கு என்ன அனுபவம் கிடைக்குது?
என்ன அனுபவம் உங்களை பார்த்தீங்கன்னா ஒரு ஆத்ம திருப்தி இருக்கு.
திருப்தி, ஆத்ம திருப்தியா மன திருப்தியா?
மன திருப்தி இல்லைங்கய்யா, ஆத்ம திருப்தி தான் இருக்கு. மன திருப்தி இன்னும் வரல.
அப்போ
ஆனா போகணும் அவ்வளோ, அந்த மைண்ட் மட்டும் இருக்கு. அந்த டைம் போயிட்டுனா ஓகே ஓகே அந்த மந்த்து.
இல்லை இல்லை இல்லை, இப்போ மைண்டுன்றீங்க, அப்புறம் ஆத்மான்றீங்க. அது வந்து மைண்டு வந்து கீழே இருக்குது.
ஆத்மனா சரி, இந்த அதாவது நம்ம நினைச்ச இன்னைக்கு இந்த பூசப்ப நம்ம போய் ஜோதி ஒளி பார்க்கணும் அப்படின்ட்டு ஒரு எண்ணம் இருக்கு.
ஆ
அந்த எண்ணத்தை நிறைவேறிச்சுன்னா ஓகே, சந்தோஷமா இருக்கு.
இல்லை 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 இல்லை, இப்போ நம்ம அதை குறித்து தான் விசாரம் பண்ணுறோம்.
சரிங்க.
இப்போது நீங்கள் வடலூருக்கு போய் அருட்பெருஞ்சோதி பார்த்துட்டு வந்துட்டீங்களா? ஹலோ ஹலோ,
சொல்லுங்க, கேக்குது.
நீங்கள் வடலூருக்கு போய் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்கிட்ட பேசிட்டு வந்தீங்களான்னு கேட்குறேன். கேட்குதுங்களா? ஹலோ, கட்டாகுதே, சொல்ல மாட்டீங்களா? நீங்கள் வடலூருக்கு போயிட்டு அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை பார்த்துட்டு வந்தீங்களான்னு கேட்குறேன்.
இந்த வெளியே வரேன்.
ஹலோ,
இப்ப கேக்குதுங்களா?
நீங்கள் பேசிக்கிட்டே இருங்க. நீங்கள் ஹலோ ஹலோன்னு சொல்கிறீங்க, நான் சொல்கிறது கேட்குதா?
கேக்குதுங்க ஐயா.
அப்போ சொல்லுங்கள், பதில் சொல்லுங்கள். நீங்கள் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை பார்த்துட்டு வந்துட்டீங்களான்னு கேட்குறேன்.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
அப்போது அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் கண்ணால் காணக்கூடிய பொருளா?
இல்லைங்க ஐயா,
வள்ளலார் எங்கே பார்த்தேன்னு சொல்கிறாரு? அருட்பெருஞ்சோதி எங்கே பார்த்தேன்னு சொல்கிறாரு?
புருவ மத்தியில பார்த்தேன்னு சொல்றாரு. அகக்கண்ணுல புருவ மத்தியில பார்த்தேன்னு சொல்றாரு.
இல்லை இல்லை, சத்திய ஞான சபை எங்கே பார்த்தேன்னு சொல்கிறாரு வரியில.
என்னுள் கண்டனன், சத்தியஞான சபை என்னுள் கண்டனன் சொல்றாரு.
அப்போ மற்றவங்கெல்லாம் வெளியே பார்க்க சொல்கிறாரா?
இல்ல, உள்ளதான் பார்க்கணும்.
அப்புறம் ஏன் மாதம் மாதம் போனோம்? ஒரு முறை போகலாம், 2 முறை போகலாம், 3 முறை போகலாம், 4 முறை போகலாம். நீங்கள் இது தொடர்ந்து வெளியில் தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா உள்ளே தானே இருக்க ஆண்டவர்.
சரி சரிங்கய்யா.
என்ன உங்களுக்கு கரண ஒழுக்கத்தில் என்ன சொல்கிறாரு? கரண ஒழுக்கம் இருக்குது, சுத்த சன்மார்க்க பெருநெறி ஒழுக்கம், இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம் இருக்குது இல்லைங்களா?
ஆ ஆ. ஆமாங்கய்யா.
அதுலேயே எல்லாம் முடிஞ்சு போச்சு, மொத்தமே அதில் முடிஞ்சு போச்சு.
ம் ம், ம்.
அதில் உங்களுக்கு மாதம் மாதம் இங்கே வந்து வந்து போங்கன்னு சொல்கிறாரா?
இல்லைங்களே.
ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? வள்ளலாருக்கு
ம் ம்
சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய உண்மை விளக்கம் செய்தற்கு அடையாளமாக ஒரு ஞான சபை காணுதல் வேண்டும்.
ம் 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 ம்.
இதை நல்லா மனப்பாடம் பண்ணிங்க.
சரிங்கய்யா.
தீபத்தை ஏற்றி இதுக்கு என்ன அர்த்தம், இதுக்கு என்ன அர்த்தம், இதுக்கு திரும்ப திரும்ப கேளுங்க.
ம் சரிங்கய்யா.
அடையாளம்னா என்ன?
அடையாளம்னா தெரிஞ்சுக்கிறது ஒரு முக்கியமான இடம்.
இப்போ வந்து ராமன் ஒருத்தர் வந்து போலீஸில் சேர்றாரு.
ம்
அந்த மாதிரி நிறைய இருப்பாங்க, ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் அதே பேரில் இருப்பாங்க.
ம்
அதனால் என்ன பண்ணுவாங்க, 306ன்னு பேர் கொடுத்துருவாங்க.
ம் ம்
306ன்னு கூப்பிட்டா இவர் பேர் தான் இருக்குது தமிழ்நாட்டில். எங்கே இது பண்ணாலும் 306ன்னா அந்த ராமன் தான். ஆனால் அவருக்கு பேர் 306ஆ?
ம்
அவங்க துறையில் இப்போ வச்சுக்கிற ஒரு அடையாளம், அவங்களுக்கு வச்சுக்கிற அடையாளம்.
ம் ம்
அப்போ ராமன்றது பிறந்தப்போ அவங்க அம்மா அப்பா ஜாதகக்காரங்கிட்ட போகிறாங்க. அப்பா இந்த மாதிரி இந்த ராசியில் இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்காரு, என்ன பேர் வைக்கலாம் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு முறையாக போய் கேட்குறாங்க.
ம் ம்
அவர் அது இதெல்லாம் பார்த்து நீங்கள் ரான்ற எழுத்தில் வச்சிங்கன்னா நல்லதுன்றாங்க.
ம்.
ராஜகோபால் வச்சுருக்க கூடாதா?
வைக்கலாங்க. ஆ.
இப்போ ரான்ற எழுத்தில் வைங்க நல்லது அப்படின்னு சொல்கிற. அது அது அப்படி வைக்கிறோன்னு சட்டம்லாம் ஒன்றும் கிடையாது.
ம். சரி சரிங்கய்யா.
பிரிட்டிஷ்காரன் மிஸ்டர் வெல்லுன்னு வைப்பான், மிஸ்டர் வாலுன்னு வைப்பான், மிஸ்டர் ஒயிட்டுன்னு வைப்பான், மிஸ்டர் ப்ரௌன் இருக்கான். அவன் சீக்கிரமாக செத்து போயிட்டானா?
ம். இல்லை இல்லை.
ஆனால் நம்ம ஜாதகம் அது இது பார்த்து பேர் வைக்கிறோம், நம்ம வாழ்க்கை ஓஹோன்னு இருக்கா?
இல்லை.
இப்போ இதெல்லாம் வந்து உங்களுக்கு எனக்கு பேர் வந்து எப்படினாலும் வச்சுருக்கான், ராஜகோபால்னு வச்சுருக்கலாம், எப்படினாலும் வச்சுருக்கலாம்.
ம்.
அவங்க மனசில் அந்த நேரத்தில் என்ன பச்சோ அதை வச்சுட்டாங்க.
ஆமாங்கய்யா. ம்
அது அது ஒரு அடையாளம்.
ம்
இப்போ தெருவில் இருக்கிறவங்க எத்தனையோ பேர் இருப்பான், நம்பர் வச்சு கூப்பிட முடியுமா?
ம் ம் ம்
அந்த தெருவில் அந்த ஊரில் பேர் வச்சு கூப்பிடணும், அது ஒரு அடையாளம்.
ம் ம்
இப்போ உங்களுக்கு வந்து ஒரு குரு 10ஆம் கிளாஸ் படிக்கிறீங்க, ஒரு குரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிறீங்க.
ம்.
ஒரு குரூப் ஃபோட்டோ ஞாபகம் சொல்கிறது புரியுதுங்களா?
புரியுதுங்கய்யா.
இப்போ இது ஒரு 15 வருஷம் கழித்து ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் வர்றாரு, அவர் ஆளே உருமாறி போயிடுறாரு.
ம்.
திடீர்னு உங்கள் வீட்டில் வந்து அந்த 10th கிளாஸில் எடுத்த எஸ்எஸ்எல்சி ஃபோட்டோ மாட்டி வச்சுருக்கீங்க.
ம். ம்.
உங்களை அவர், நீங்களும் அடையாளம் மாதிரி அவரும் அடையாளம் போயிருப்பாருங்க. அந்த ஃபோட்டோ வச்சுட்டு ஏன்னா எதிர நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு அவர்.
ம். ம்.
நீங்கள் சுட்டி காட்டி இதுதான் நானுன்றீங்க.
ம்.
அது வேணாமா?
ம்.
நீங்கள் உங்களை பார்க்கணுன்னா என்ன பண்ணுறீங்க? இப்போ நாம் உங்கள் வீட்டுக்கு அடியன் வர்றேன், நான் உங்களை பார்க்குறேன், உங்களை நான் பார்க்குறேன்.
ம்.
நீங்கள் உங்களை பார்க்கணுன்னா என்ன பண்ணுவீங்க?
ம்.
என்ன பண்ணுவீங்க?
ஏன் எங்க வீட்டுக்கு வர்றீங்க, நான் உங்களை பார்க்குறேன்.
நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்கிறோம். எனக்கு வந்து உங்களை நான் உங்களை பார்க்குறேன், நீங்கள் உங்களை பார்க்கணுன்னா என்ன பண்ணுவீங்க?
ம். ம். அது எப்படிங்க? நான் உங்களை தான் பார்க்க முடியும்.
இல்லை இல்லை, நீங்கள் உங்களை பார்க்கணுன்னா என்ன பண்ணுவீங்க?
புரியலைங்களே.
ஐயா, எனக்கு கண்ணுக்கு நீங்கள் தெரிறீங்க, நான் உங்களை பார்க்குறேன்.
ஆமாங்க. ம்.
நீங்கள் உங்களை பார்க்க முடியுமா?
முடியாதுங்கய்யா.
எப்படி பார்ப்பீங்க?
உங்க கண்ணை தான் பார்க்கணும்.
ஆ
உங்களை கண்ணை தான் பார்க்கணும்.
ஐயா, நான் சொல்கிறது புரிஞ்சுங்க. இப்போ எனக்கு வந்து நீங்கள் உங்களுக்கு தெரியுறீங்க, நீங்கள் உட்காந்துக்கிறது நீங்கள் எப்படி தெரியுது?
சரி.
நீங்கள் உங்களை பார்க்க முடியுமா?
இல்லைங்க, பார்க்க முடியாது.
அப்போ பார்க்கணுன்னா என்ன பண்ணுவீங்க? இது சிம்பிளான கொஸ்டின், ஒரு பெரிய கொஸ்டின், ரொம்ப பெரிய கொஸ்டின் இல்லை, ரொம்ப ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் ஆச்சு. நான் உங்களை பார்க்குறேன், நீ உங்களை பார்க்கணுன்னா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்குறேன்.
ஆ. இல்லை, புரியல. நீங்க கொஞ்சம் விளக்கமாவே சொல்லுங்களேன்.
இது ரொம்ப ரொம்ப சிம்பிள். இப்போ நான் உங்கள் வீட்டுக்கு வரேன் ஐயா, உங்கள் உட்கார உங்களை பார்க்குறேன், நீங்கள் எப்படி இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியுது.
ஆமாங்கய்யா. ஆமா.
நீங்கள் உங்களை பார்க்கணுன்னா என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க?
தெரியலைங்க, எனக்கு ஆன்சர் சொல்ல தெரியலையே.
உங்களை நீங்கள் பார்க்க முடியாதா?
இல்லைங்க, எனக்கு நான் என்ன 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 அறிமுகம் தான் படுத்த முடியும்.
ஆ, இல்லைங்க, என்ன நீங்கள் பார்க்குறீங்களா நல்லா?
ஆமாங்க, உங்களை பார்க்குறேன்.
நீங்கள் உங்களை பார்க்க முடியுமா?
நான் பார்க்க முடியல, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையே.
என்னங்க ஐயா,
நான் என்னை பார்ப்பேனே.
எப்படி பார்ப்பீங்க?
இல்லை, புரியல, நீங்க என்ன சொல்ல வரீங்க?
ஆ, ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது ஒரு ரொம்ப very very simple question. LKG படிக்கிற பையனை சொல்கிறவான். நீங்கள் சொல்ல மாதிரி நான் உங்களை பார்க்குறேங்க, என் கண்ணால் பார்க்குறேங்க.
சரி சரி. ஆமாங்கய்யா, நானும் உங்களை பார்ப்பேன்.
நீங்கள் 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 என்ன பண்ணுவீங்க உங்களை பார்க்கணுன்னா?
புரியல.
நீங்க எது நீங்க நான்
ஆ என்ன பண்ணுவீங்க? ஆ ஹலோ,
இல்லைங்க எனக்கு.
நீங்கள் உங்களை பார்க்கணுன்னா என்னங்க பண்ணுவீங்க?
என்னைய பார்க்கணுங்க, நான் அறிமுகப்படுத்த உங்களை.
அடாடாடாடா, ரொம்ப ரொம்ப இது பண்ணுறீங்களே. நான் வந்து இப்போ 4 பேர் உட்காந்துக்கிறேன்னு வைங்க,
சரிங்கய்யா.
4 பேரையும் நான் பார்க்குறேன்.
ஆமாங்கய்யா.
நீங்கள் 4 பேர் பார்க்குறீங்க.
ஆமாம்.
நீங்கள் உங்களுக்கு தெரிவிங்களா?
தெரியாது.
அப்போ என்ன தெரியணுன்னா என்ன பண்ணுவீங்க?
ஏன்னா ஐயா நீங்க புரியுது, நீங்க கேட்கறது புரியுது. பட் நீங்க எதிர்பார்க்குற கொஸ்டின் எனக்கு இல்லை, நான் எனக்கு தெரியல.
புரியல, புரியாது. அதுதான் புரியாததுனால தான் நம்ம வந்து மறுபடியும் மறுபடியும் வடலூருக்கு போயின்னு இருக்கோம். இது வந்து ரொம்ப சிம்பிளாச்சே. சத்திய ஞான சபை என்னுள் கண்டனன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஒரு முறை போகலாம், 2 முறை போகலாம், 3 முறை போகலாம், 10 முறை போகலாம்.
ஆ
வாழ்க்கை பூரா பழைய பைசா போட்டு நான் இப்போ அங்கே தரிசனம் பண்ணி வெளியில் பார்க்க வருதுன்னா கண்ணால் பார்க்கக்கூடிய பொருள்னா அப்போ எல்லாருமே வள்ளலார் மாதிரி அடைஞ்சிடலாமே.
ஓகே, கரெக்டு தாங்கய்யா. ஆ
எல்லாருமே சோறு போட்டால் சொல்லிட்டாரு ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில், சாப்பாடு போடுறவங்களுக்கு வெயில் தாக்காது, குளிர் இது பண்ணாது, எல்லாத்துலையும் ரைட்.
ம் ம்
சுய அது அந்த காலத்தில் 150 வருஷமாக சாப்பாடு போட்டுக்கிறாங்களே, எல்லாருமே திருதேக சித்தி பெற்றுட்டாங்களா மரணமில்லா பெருவாழ்வு?
இல்லையே.
அப்படி பெறதுன்னா அதானி அம்பானி எல்லா பணக்காரனுமே முதல்ல அவன் திருதேக சித்தி அடைஞ்சிருவானே
ஆமாம்.
இல்லைங்களா?
ஆமாங்கய்யா.
இப்போ இதுக்கு சொல்லுங்கள், நீங்கள் நான் வந்து உங்களை பார்க்குறேன்,
ஆமாங்கய்யா.
நீங்கள் உங்களை எப்படி பார்ப்பீங்கன்னு கேட்குறேன். காலையில் எப்படி பார்ப்பீங்க?
நான் வந்து காலைல என்ன நான் பார்க்கணும்னா கண்ணாடி முன்னாடி தாங்கய்யா பார்க்கணும்.
பாடா 1 மணி நேரம் ஆகுதுங்க இந்த பதில் வர வைக்கிறதுக்கு. ரொம்ப வெரி வெரி சிம்பிள். இது வந்து எல்கேஜி படிக்கிற பையன் கூட சொல்லுவான். இதை கொண்டு வர்றது
இல்லைங்க, நான் புரியுது புரியுது. இல்லை புரியுது. பட் இருந்தாலும் நான் உங்களை தப்பாக இது சொல்லிடக்கூடாதுல்ல.
இல்லை, இதை கொண்டு வரதுக்கு நான் எவ்வளோ எவ்வளோ கஷ்டமாக இருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப டஃப்பாக இருக்குது.
ம்
அப்போ இந்த சின்ன விஷயத்தையே நம்ம புரிஞ்சிக்க முடியல. நம்ம வந்து சுத்த சிவமார்க்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்திடல் வேண்டும் சொல்கிறாரே தவிர, வடலூருக்கு மாத புஸ்தகம் வந்து வந்து போங்க.
ம் ம் ம்
இன்றைக்கி யூடியூப்பு எல்லாத்துலேயும் வாங்க வந்து போங்க. கருங்குழிக்கு போனீங்கன்னா உங்களுக்கு இந்த நன்மை கிடைக்கும், மருதூருக்கு போனீங்கன்னா அந்த நன்மை கிடைக்கும், மேட்டுக்குப்பம் போனீங்கன்னா அது கிடைக்கும், காரிய சித்தி கிடைக்கும், காய சித்தி கிடைக்கும்.
ம்
இதுதானே சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம்
உண்மையை யாரும் சொல்ல மாட்டாங்களே.
ஆமாங்கய்யா.
இப்போது நான் என்ன கேட்குறேன்னா,
ம் ம்
நீங்கள் உங்களை பார்க்கணுன்னா உங்களுக்கு என்ன தேவைப்படுது?
கண்ணாடி தேவைப்படுது.
ஏன் தேவைப்படுது?
நான் என்னை உருவத்தை பார்க்கணும்னா கண்ணாடி தேவைப்படுது.
அதான், அதாவது கண்ணோட வேலை முன்னாடி உள்ள பொருள் தான் காட்டும்.
ஆமாங்கய்யா.
அப்போ நீங்கள் பார்க்குறது முன்னாடி இருக்கிற பொருள் தான்.
புரியுது.
புரியுதா இல்லையா? சிம்பிளான மேட்ரு.
சரி சரியா. இப்ப நான் பார்க்கறது முன்னாடி இருக்க பொருளை தான் பார்க்கறேன்.
கண்ணோட வேலை முன்னாடி இருக்கிற பொருள் தான் அது காட்டும்.
சரிங்க.
நீங்கள் உங்களை இன்னும் பார்க்கல.
ரைட்.
நீங்கள் பார்க்குறது வந்து variable substance, physical body, flesh. It is nothing but flesh. இதுக்கு பேர் நடமாடும் பிணம், அவ்வளோதான். உணவுப் பொருள் தன்மாற்ற நிலை அடைந்து உங்களுடைய ஆவியில் ஒட்டிக்கிட்டு இருக்கு, அவ்வளோதான்.
ஓ. ம் ம் ம்.
நடந்தால் கூட கூட வருதுன்னு சொல்லுவாங்க தெரியும் உடம்பு. கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது ஒரு ஜோக்கு.
சொல்லுங்க.
கேள்வியே பட்டது இல்லையா?
இல்லை, கேள்விப்பட்டிருக்கேன். நடந்தா உடம்பு கூட கூட வருதுன்னு சொல்லுவாங்க.
இதெல்லாம் நாங்கள் எஸ்எல்சி படிக்கும்போதே ஜோக் அடிப்பானுங்க.
ஆ
ஏன்டா லீவ் போட்டனால சார் நடந்தால் கூட கூட வருது சார் உடம்பு.
கூட கூட வருது. ஆ ஆமாங்க.
நாடா பாவி, நடந்தால் உடம்பு கூட கூட தானே வரும், அது என்ன தனியாக வரும்?
ஆமாங்கய்யா. ம் ம்
அப்போது நடக்கிறது ஒத்தன், கூட வர்றது ஃப்ளஷ்ஷு. நடக்கிறது யார்? அதுதான் உயிர் ஆற்றல் உணர்வு வடிவம். அதுதான் அரு உருவத்தில் இருக்குது நம்ம உடம்புக்குள்ள சூக்கும வடிவம்.
ம் ம்
அதுதான் நடக்குது உண்மையில். அதோட இந்த செல்கள் 27 லட்சம் கோடி செல்கள் ஒட்டிக்கிட்டு இருக்கு.
ம்
அதோட ஒட்டிக்கிட்டு தான் இருக்கும் அது.
ம்
ஆக நடந்தால் உடம்பு கூட கூட வருதுன்றது 100% கரெக்டான வேர்டு.
ம் ம்.
ஆனால் அதை நாம் நினச்சி பார்க்குறோமா?
இல்லையே.
இல்லை. நம்ம சிம்பிளான இதுலேயே உலகத்தில் தமிழகத்தில் மட்டும் இந்த மாதிரி பழமொழி இருக்குது, நிறைய இருக்குது.
ம்
உருப்படுவையான்னு கேட்குறாங்க இல்லைங்களா? உருப்படுவாயா
ம் ம் ம்.
கேட்குறாங்க இல்லைங்களா?
ஆமாங்கய்யா.
ஏன் கேட்குறாங்க? உருப்படுவேன்னா ஒரு நல்ல கதி, ஒரு நல்ல ஒரு சந்தோஷமாக காரு பங்களா, அது இல்லை.
இல்லை. ம்
ஞான உருப்படிவம் அடைவேனோ, வரலாறு வேண்டாம்ல.
ம் ம்
ஞான உருப்படிவம் அடைவேனோ திரு அம்பலவன் திருநோக்கம் பெற்றார்க்கு உரு அம்பலத்தே என்று உன்.
ம்
நம்முடைய உண்மையான உருவம் அக வடிவம் உள்ளே இருக்குது.
ம்
அதை கண்ணால் பார்க்க முடியாது. நம்ம கண்ணாடியில் பார்க்கறதெல்லாம் நம்முடைய உருவம் வந்து உலகத்தை சார்ந்தது. அது கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற பொருள், அது நாம கிடையாது. அது முன்னிலை படுபொருள்.
ம்
முன்னிலை படுபொருள் தான் கண்ணு காட்டும்.
ம்
இல்லைங்களா?
ஆமாங்க.
அதனால தான் ஞான உருப்படிவம் அடைவேன்னா உருப்படுவாயா அப்படின்னா அந்த மெய்யுருவில் படுவாயா அப்படின்னு அர்த்தம். அதுதான் உண்மையாக அவன் உருப்பட்ட மாதிரி தான் சொல்கிறான் இல்லைங்களா?
ஆமாங்க ஐயா.
உருப்பட்டு இதெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு சிந்திக்க வேண்டிய வார்த்தை. நம்ம சும்மா ஜஸ்ட் லைக் that தூக்கி போட்டு போயினே இருக்கோம். தமிழ் வந்து சிவானுபூதியை கொடுக்கக்கூடிய மொழி. இதெல்லாம் வந்து உழவ விட்டுருக்காங்க. அதனால் உரு அம்பலவன், திரு அம்பலவன்னா அருட்பெருஞ்சோதி நடராஜ பெருமான் சிற்றசபையில் ஆடிக்கிட்டு இருக்கார் அருவ நிலையில். அவருக்கு ஒன்றும் உருவம் இல்லை. அவருடைய கடைக்கண் திருநோக்கம் பெற்றுவிட்டால் ஒருவனுக்கு உருவம் அம்பலத்தை விளங்கும், நிராதார நிலையில் விளங்கும். அருள் உணர்வு தான் அவனுக்கு உருவமே தவிர அதை வந்து தோல், நரம்பு, சீழு, ரத்தம், சுக்கிலம், தசை, எலும்பு, நரம்பு அதெல்லாம் கிடையாதுங்க. அது வந்து ஞான உருப்படிவம் அடைவேணும். அம்பலத்தே உரு அம்பலத்தே என்று உன் உணர்வாயாக. ஆக நம்முடைய உருவம் வந்து அம்பலத்தில் இருக்கு. அந்த அம்பலம் எங்கே இருக்கு? அம்பலத்தே ஏத்துன்னு சொல்கிறார்ல. திரு எல்லாம் செயல் கூடும் எண்ணானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து.
புரியுதுங்க. குளத்தே
அதை மாற்றி படிக்கணும்.
ஏத்து. ஆமாங்க.
எல்லாம் வல்லான் தனை அம்பலத்தே போய் ஏத்து.
அத்தனையே ஏத்து.
அம்பலம் எங்கே இருக்கு? அதுதான் சிற்றவை, சிற்றம்பலம்
திருச்சம்பரம் சிற்றம்பலம்.
தான் சிற்றவை, சிதம்பரம், சிதாகாசம், ஞான ஆகாசம், அகவானம். அகவானத்தில் இருக்கிற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை புறத்தில் நம்ம இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கிறோன்னா இது அது ஒரு அடையாளம்னு சொல்லிட்டு ஆண்டவரே சொல்லிட்டாரு. அப்போ சத்திய ஞான சபை கற்களாலும் செங்கற்களாலும் சிமெண்ட்டுகளாலும் கட்டைகளாலும் இரும்பு கம்பிகளாலும் புதியதாக உருவாக்கப்பட்டதா சத்திய ஞான சபை என்பது? அப்போ சத்திய ஞான சபையை புதிதாக உருவாக்கலாம் இல்லைங்களா?
ஆமாங்க ஐயா.
எப்படி உருவாக்க முடியும்? வள்ளலார் கண்ட சத்திய ஞான சபை அனாதிகாலமாக இருக்கிறது இல்லைங்களா?
ஆமாங்க ஐயா.
புதிதாக உருவாக்கப்பட்டு எல்லாமே சிதிலடைஞ்சிடும்.
ஆ ஆ.
சிதிலடைஞ்சதுனால்தான் வாரியார் சாமி புதுப்பித்தார். அவர் புதுக்காமல் ஒரு 50 வருஷத்தை என்ன ஆகும் அந்த சத்திய ஞான சபை? என்ன ஆகும் சொல்லுங்க? ப்ராப்ளம் ஆகிடுங்க.
ஆ.
அப்புறம் வாரியார் சாமிக்கு அப்புறம் 1977 மறுபடியும் புது இது பண்ணாங்க. அப்போ இன்னொரு 50-100 வருஷம் கழித்து மறுபடியும் பண்ணணும். அது கட்டடம் தானே.
புதுப்பிக்கணும்.
அது வள்ளலார் கண்ட சத்திய ஞான சபை வந்து இயற்கையாகவே அனாதியாகவே இருக்கிற ஒரு பிரபஞ்சம், மா பிரபஞ்சத்தில் ஒரு மையம் இருக்குது. அதுதான் சிற்றம்பலம். அதை பற்றி சொல்ல வந்தது தான் ஒரு அடையாளமாக ஒரு 4 பேர் நமக்கு ஒன்றுமே தெரியாமல் இருக்கிறோம்.
ஓ, சரி சரி.
ஒரு 4 பேர் கூடி பேசி அப்புறம் நம்ம ஊருக்கு வந்து நமக்குள்ளே பார்க்கணும்.
இதே வேலையை புறத்திலேயே ஓடிக்கிட்டு இருந்தோம்னா அப்புறம் நம்ம சன்மார்க்கத்துக்கு வர்றதுக்கு தேவையே இல்லை. சன்மார்க்கம் நமக்கு தேவையில்லை.
ஓ.
அதுக்கு ஜீவ சமாதிகள், சித்தர்கள் ஜீவ சமாதிகள் கோயில் கோயிலாக இருக்க.
ம்.
ஊரில் என்ன இருக்குதோ இல்லையோ கோயிலுங்க நிறைய இருக்கு.
ஆமாங்க ஐயா.
டெய்லி கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க, வசூலுக்கு வர்றாங்க, புது புது கோயில்.
ஆ ஆ.
எங்க அக உண்மையை காட்டி கொடுக்க மாட்டோம் நாங்கள் யாருமே.
ஆ ஆ.
அதான் அப்பயே சொன்னார், மண்ணை போட்டு புதைத்து விட்டார்கள்ட்டு.
ம்.
அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து போனோமா வந்தோமா விஷயத்தை தெரிஞ்சுக்கணுமா, அருட்பா வாங்கணுமா, போய் அங்கே அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய ஆசி அங்கே இருக்கும், அந்த ஒளி இருக்கும்.
ம். ம்.
அது அவங்க வந்து ஞானிகள் வந்து அருட்பெருஞ்சோதியர் அங்கே கூட கட்டி போடுவாங்க.
ம்.
ஆனால் அது சுரு கூறு தான். நீங்கள் பரிபூர்ணமாக பார்க்கணுன்னா உங்களுக்குள்ள தான் பார்க்கணும்.
சரிங்க.
இயற்கை உண்மையதாய் இயற்கை இன்பமுமாம் அயற்பிலா சிற்சபை அருட்பெருஞ்சோதி. சிற்சபை எங்கே இருக்குன்னு சொல்லிட்டார்ல, புருவ மத்திக்கு உள்ள தலைக்கு நடுவில் இருக்குன்னு சொல்லிட்டார் இல்லையா?
ஆமாங்க ஐயா. ம். ம்.
அப்புறம் நம்ம ஏன் இன்னும் அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம் சொல்லுங்க பார்க்கலாம்.
ம்.
ஓகேங்களா? நமக்குள்ளே பார்க்கணும். தியானம் பண்ணுங்க, அதிகாலையில் எழுந்துக்கிட்டு தியானம் பண்ணுங்க, உள்ளொளி தியானம்.
சரி.
நம்ம குழுவில் வந்து ரெகுலராக அதுக்கான ஒரு இது நம்ம போட்டுக்கிட்டே இருக்கோம். திண்டுக்கல் சுவாமி தயாநிதி சரவணானந்தா அவர்களுடைய வழிகாட்டுதல் தான் வந்து இன்றைய சன்மார்க்க உலகுக்கு ரொம்ப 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 முக்கியமானது, சரியானது.
சரிங்க சரி.
ஆமாம், அது நூல்களை நல்லா படிங்க, நமக்கு நல்ல வழி தெரியும்.
சரி.
தீட்சைன்னு சொன்னீங்க, நீங்கள் எடுக்கும்போதே தீட்சை, நீங்கள் சுத்த தீட்சை முறையை ஒழிக்க வந்தவர் தான் வள்ளலார்.
ஆமாம். சரிங்க சரிங்க.
தீட்சையெல்லாம் வாங்கவே கூடாது.
சரிங்க சரிங்க.
அதாவது நம்ம எத்தனையோ கோடி பிறவிகள் எடுத்து வந்திருக்கோம் இல்லைங்களா?
ம். ம்.
ஒவ்வொரு பிறவியில் நமக்கு அந்த உயிருக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் நமக்குள்ள ஒரு உள்ளொளியாக இருந்து தானே ஆண்டவர் கொடுக்குறாரு.
ஆமாங்க.
அதெல்லாம் கடத்தி தானே மனித பிறவி வர வச்சிருக்காரு.
ம். ம். ம்.
இப்போ அவர் எங்கே எப்படி நமக்கு உணர்த்தணும்னு அவருக்கு தெரியாதா?
ம். சரிங்க.
ஒரு பிசிக்கல் பாடியில் இருக்கிற ஒரு மனுஷங்கிட்ட போய் தீட்சை வாங்கணும், நயன தீட்சை, ஸ்பரிச தீட்சை, வாக்கு தீட்சை, இதெல்லாம் வள்ளலார் யாருக்கு தீட்சை கொடுத்தார்? யாருக்கும் தீட்சை கொடுக்கல.
ம்.
உங்களுக்குள்ளதான் குரு இருக்கிறார், காட்டி கொடுத்தார்.
ம். ம்.
என்னை வணங்காதன்னார்.
சரி.
சன்மார்க்க சங்கத்தில் சிற்றடியேன் உங்கள் தாழ் வணங்கி சாற்றுகின்ற என்னை வணங்காதீங்க தயவுசெய்து. உங்களுக்குள்ளே இருக்கிற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை வணங்குங்க, உங்களுக்குள்ளே இருக்கிற தெய்வத்தினுடைய உண்மையை தெரிஞ்சுங்கன்னு சொல்கிறேன்.
ஆமாங்க.
இன்றைக்கி யாரானா சொல்கிறாங்களா, வாங்க என் காலை கழுவுங்க, நான் தீட்சை கொடுக்குறேன், என்கிட்ட தீட்சை கொடுத்தால் வாங்கினால்தான் உங்களுக்கு முன்னேற்றத்தை பார்க்க முடியும்.
ம். ம்.
குரு இல்லாத ஞானம் பாழ்.
குரு வித்தை பாழ் அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம்
குரு யாரு? கூன்னா இருள், ரூன்னா ஒளி. இருளை நீக்குபவர்.
இருளை நீக்குபவர் குரு, அவ்வளவுதான்.
இருளை நீக்குபவர் புறத்தில் கிடையாது,
ஓ, உள்ளதான் இருக்கு.
அகத்தில் இருக்கிற இருளை அகத்தில் இருக்கிற ஒளியை நீக்க முடியும்.
சரிங்க சரிங்க.
அதனால் உள்ளொளி உள்ளொளி ஓங்கிட உயிரொளி விளங்கிட வெள்ளொளி காட்டிய மெய்யருட்கனலேன்னு சொல்கிறார் இல்லையா?
ஆமாங்க.
அருட்பெருஞ்சோதி அகவல்ல எங்கேயாவது தீட்சை என்ற வார்த்தை வருதா? எனக்கு குரு குரு வெளியில் இருக்கிறாங்கன்னு வார்த்தை வருதா?
இல்லைங்க, வரல. இல்லைங்க.
வெளியில் தேட வேண்டியிருக்கிறா?
ம்.
சபை எனது உளம் என தான் அமர்ந்தனக்கே அபயமளித்ததோர் அருட்பெருஞ்சோதி.
ம்.
இந்த வார்த்தையை நல்லா கெட்டிமாக பிடிச்சிங்க. சபை எனது உள்ளம், உள்ளம்ன்றது தான் ஆன்மா, ஆன்ம நிலையம்தான் ஆன்ம அணுதான் சிற்றசபை.
சரி.
சபை எனது உளம் எனத்தான் அமர்ந்தனக்கே அபயமளித்ததோர் அருட்பெருஞ்சோதி. அதனால் வீணிலே புறத்திலே அலைய வேண்டாம், பிறர் பேச்சை கேட்க வேண்டாம், சிற்றசபை தியானம் பண்ணுங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தால் மெசேஜ் பண்ணுங்க ஐயா.
சரி.
தயவு வந்தனம் வந்தனம், தயவு தயவு.
ம்.